நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவர்கள் உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க, குபேரன் ஆக வேண்டுமா, குபேரன் ஆகணுமா தனரேகை. அதான் தலைப்பே. தலைப்பே குபேரன் ஆகணுமா தனரேகை, இதுதான் தலைப்பு. நம்ம கையை பார்ப்போம். தனரேகை என்பது நம்ம மோதிர விரல் இருக்கு இல்லையா, நம்ம மோதிரம் போகிறோம், மோதிர விரல் எல்லாருக்குமே தெரியும். அந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. அந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடியது தனரேகை. இந்த ரேகை இருக்கு இல்லையா, இதுதான் தனரேகைன்னு சொல்லுவோம். அந்த தனரேகையை வைத்து தான் நீங்கள் குபேரன் ஆக முடியுமா முடியாதா, உங்களுடைய திறமை, உங்களுடைய வெற்றி, உங்களுடைய புகழ் வெளியில தெரியணும்னா அந்த தனரேகை இருக்கணும். உங்களுடைய புகழ், சூரியன் வந்து வெளிச்சம், பவர், அந்த வெளிச்சத்துக்கு நீங்கள் வர வேண்டுமா, புகழ் உச்சிக்கு செல்ல வேண்டுமா, நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க வேண்டுமா, உங்களுக்கு தனரேகை இருந்தால் நீங்கள் குபேரன் ஆக முடியும். தனரேகை எப்பொழுது ஆரம்பமாகிறதோ, எந்த வயதில் கையில கீழ இருந்து தனரேகை ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு பிறந்ததிலிருந்தே செல்வாக்கு, செல்வம், செல்வாக்கு, பணத்தில் படுத்து புரள்வீர்கள். உங்கள் முன்னோர்கள் மூலமாக அப்படியே வழி வழியா நீங்க பணக்காரனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கீழ இருந்து, அதாவது கங்கண மேடு, இது கங்கண ரேகை, கங்கண ரேகையிலிருந்து அப்படியே சூரிய மேட்டுக்கு நேராக வந்துருச்சுன்னா தனரேகை உங்களுக்கு தனத்துக்கு குறைவே இருக்காது, பணத்தில் படுத்து புரள்வீர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப இந்த தனரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி போகுது சார். இதுல சேர்ந்தாலும் சரி, இதுல போனாலும் சரி, தனரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சா மக்கள் மூலமாக, அதாவது செல்வாக்கு, அரசியல், சினிமா போன்ற துறை மக்கள் தானே பார்க்குறாங்க, சினிமா பார்க்குறாங்க, அரசியல் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்கள் செல்வாக்கு மூலமாக வாழ்வில் தனம் வர வேண்டும், குபேரன் ஆக வேண்டும் என்றால் உங்களுக்கு சந்திரமேட்டிலிருந்து தனரேகை போகணும். அப்புறம் சுக்கரமேட்டிலிருந்து தனரேகை போகுதுன்னு வச்சுங்க. சுக்கரமேட்டிலிருந்து போச்சுன்னா உங்களுக்கு மனைவியால் செல்வாக்கு, மனைவி மூலமாக செல்வாக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. இப்ப புத்தி ரேகையில், அதாவது ஆயுள் ரேகையிலிருந்து, இந்த ஆயுள் ரேகையில ஆயுள் ரேகையிலிருந்து தனரேகை போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆயுள் ரேகையிலிருந்து போச்சுன்னா உங்களுடைய சுய முயற்சியினால் நீங்கள் தனம், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்த வயதை கணக்கு பண்ணணும். இப்போ ஆயுள் ரேகையிலிருந்து போச்சுன்னா இந்த வயது என்னவோ அந்த வயதில் இருந்து உங்களுக்கு நன்மை நடைபெற வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த வயசுல தான் உங்களுக்கு குபேர சம்பத்து, நல்ல தனம் பிராப்தி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆயுள் ரேகையில இருந்து ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இப்ப புத்தி ரேகையிலிருந்து ஆரம்பிக்கும். இந்த புத்தி ரேகையிலிருந்து ஆரம்பிச்சு அந்த தனரேகை போகுதுன்னா அப்போ குறைஞ்சது ஒரு 30 வயசுல இருந்து உங்களுக்கு தனம் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம இறுதி ரேகை மேல இருக்கு சார், இறுதி ரேகையிலேருந்து போகுது சார், ஏதோ ஒன்று தான் போகும். இப்போ நான் சொல்றது எல்லாமே நடக்காது, ஏதாவது ஒரு இடத்துல இருந்து தான் அந்த தனரேகை போகும். அப்ப இந்த இறுதி ரேகையிலேருந்து போச்சுன்னா உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு, தனம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த தனரேகை எப்பொழுது ஆரம்பமாகிறதோ, இப்ப இறுதியில இருந்து ஆரம்பிச்சுன்னா 52 வயசுக்கு மேல உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா நீங்க சம்பாரிச்சு நீங்க நிறைய பணம் சம்பாதிப்பீங்க, நீங்க உங்களுக்கு தனப்பிராப்தி வரும். இல்லைன்னா உங்க மனைவி மூலம், இந்த மூணு மூலமா தான் உங்களுக்கு செல்வ பிராப்தி தன பிராப்தி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா பார்த்துங்க, எப்பொழுது ஆரம்பமாகிறதோ இந்த தன ரேகை எப்பொழுது ஆரம்பமாகிறதோ அப்பொழுதுதான் உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய புகழ் நீங்கள் வெளியில் தெரியப்படுவீர்கள். உங்கள் சூரிய ஒளி உங்கள் மேல்பட்டு நீங்க இந்த உலகத்துக்கு நீங்க யாருன்னு நிரூபிக்கக்கூடிய காலம் வரணும் அப்படின்னா அந்த தனரேகை இருக்கணும். ஒண்ணு முடிஞ்சு போச்சா? தனரேகை எங்கு ஆரம்பமாகிறதோ அங்க இருந்துதான் உங்களுக்கு புகழ் ஆரம்பமாகிறது. இந்த சூரிய ரேகை சூரிய மேடு எப்படி இருக்கணும்? சூரிய மேடு நல்லா இருக்கு சார். இந்த சூரிய மேடு சிறப்பா இருந்ததுன்னா அவர்களுக்கு நல்ல வெற்றி பெறணும், புகழடையணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய இருக்கும். நம்ம எப்படியாவது புகழடையணும், அரசியலுக்கு வரணும், நல்ல பெரிய ஒரு நபராகணும், கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு, அதாவது பவர் செக்டார்ஸ் தலைமை தாங்கக்கூடிய பெரிய பதவிக்கு வரணும்னு இந்த சூரிய மேடு உயர்வா இருந்தாவே அந்த எண்ணம் வரும். ஆனால் சூரிய மேடு உயர்வாக இருந்தால் இல்லறத்தில் ஒரு சில பேருக்கு சண்டை சச்சரவு அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது மித்த கைரேகையிலையும் பார்க்க வேண்டும். தனரேகை எப்பொழுது உற்பத்தி ஆகிறதோ அப்பொழுது நீங்கள் குபேரன் ஆக முடியும். குபேர சம்பத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரிய மேடு உயர்வாக இருந்தால் புகழுக்கு அலைவீர்கள், புகழுக்காக வேண்டி உங்கள் வாழ்க்கை நகரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.